ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் இப்தார் ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி கோவை போத்தனூர் சாலையில் உள்ள பி வி ஜி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வி செந்தில் பாலாஜி தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர்கள் நா. கார்த்திக், தளபதி முருகேசன், தொண்டாமுத்தூர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், இஸ்லாமிய கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சுல்தான் அமீர், கூட்டமைப்பு பொறுப்பாளர் ஃபைசல், கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் உசைன், கோவை மதுக்கரை பேரூராட்சி முன்னாள் தலைவர் சாலம் பாஷா, திமுக கோவை மாநகர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜே ராகுல் ராம், மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில செயலாளர் எம் எச் ஜாஃபர் அலி, மாவட்ட செயலாளர் எம் எச் அப்பாஸ், மாவட்ட பொருளாளர் எச் முகமது அனீஃபா, மாவட்ட துணைச் செயலாளர்கள் கே டி யு காஜா, அபு மற்றும் திமுக பகுதி செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நெஞ்சுரத்தோடு எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க தலைவராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் எப்பொழுதும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இனி எப்பொழுதும் திகழ்வார். தொடர்ந்து சிறுபான்மை மக்களுடைய முதலமைச்சர் அவர்களும் அரணாக இன்று விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் யோசிப்பார்கள், மற்றவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள், மற்றவர்கள் சில இந்த கொள்கையில் நமக்கான பிடிப்போடு நம்ம மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நெஞ்சுரத்தோடு நம்மை வழிநடத்தக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய கோவை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிறுபான்மை மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு. அதே போல பள்ளிவாசலுக்கான அனுமதிகளை பற்றி இன்று சுட்டிக்காட்டினீர்கள். அது விரைவாக அதற்கான அனுமதிகளையும் உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு உறுதியை உங்களுக்கு சொல்லி.